திரு அண்ணாமலை உங்களுக்கு வாழ்த்து சொன்னாரா?
அண்ணாமலை கொடுத்த பெண்ணு தான் இது. அவர் பெண்ணை கொடுத்து கையெழுத்து போட சொன்னார். என்னை கையை பிடிச்சு கொண்டு கொடுத்தாரு. இது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. அவருடைய காலத்தில் கட்சி மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சது, யாருக்கும் மாற்ற முடியாது, மறுக்கவும் முடியாது. இன்னும் அவரோட உதவியோடு இன்னும் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு உதவும்.
சார், அவரு சார் அண்ணாமலை அவர்களுக்கு கட்சியில வேற பொறுப்பு என்ன கொடுக்க போறாங்களா?
அதிமுகல ஒரு
கொடுக்கணும் நீங்க ஏதாவது சொல்றீங்களா?
அதாவது நான் இன்னைக்கு தான் நாமினேஷன் போட்டிருக்கேன். தலைவர்னு நாளைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு தான் முடிவு இறுதியாகும். நான் ஒரு மாநில பொறுப்பு தான். ஆனால் அவருக்கு கொடுக்க வேண்டிய அகில இந்திய தலைமை அவர்களுக்கு என்ன பொறுப்பு கொடுப்பார்கள் என்பது அகில இந்திய தலைமை தான் முடிவு செய்யும்.
அதிமுகவுல நீண்ட காலம் பயணித்தவர் நீங்கள். நீங்க அதிமுக இப்ப பாஜகவோடு வந்திருக்கு, இது எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
1998 முதல் முதலாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்க, ஒரு பெரும்பான்மையை பெற்றோம். அதே மாதிரி இப்பொழுது மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது, கைகோத்திருக்கிறது, மிகப்பெரிய வெற்றியை.
Okay sir, thank you sir. Thank you, thank you, thank you, thank you sir. விடு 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 விடு.
பாஜகவின் புதிய தலைவர் நீங்க, இந்த பொறுப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் இன்னைக்கு நாமினேஷன் பண்ணியிருக்கிறேன்.
ஐயா பிடி.
ஆனால் நாளைக்கு தான் அவருடைய முடிவு, இறுதி முடிவு தருவாங்க. அவங்களுடைய முடிவு என்னுடைய தேர்தல்.